Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உறவில் ஈடுபடும் போது ஆண்கள் செய்யும் 9 தவறுகள். உறவில் ஈடுபடும் போது தம்மையே அறியாமல் நமக்கே தெரியாமல் நாம் பல தவறுகளில் ஈடுபடுகின்றோம். இது தெரியாமல் நடக்கும் தவறாக இருந்தாலும் சரி, உணர்ச்சியின் உச்சத்தில் அறிந்தே செய்தாலும் சரி, இதனால் பெரும்பாலும் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். உடல் ரீதியாக மட்டுமன்றி மன ரீதியாகவும் சில செயல்கள் பெண்களை தர்ம சங்கடமாக உணர வைக்கும். எனவே முடிந்தவரை உடலுறவில் ஈடுபடும் போது இந்த 9 தவறுகளை ஏற்படுத்தாதவாறு ஆண்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
tamilvoice.com.
தவறு 1, உறவில் ஈடுபடும் போது செக்ஸ் வைத்துக் கொள்வதில் மட்டுமே ஈடுபாடு நாட்டம் செலுத்துவது தவறு. சில ஆண்கள் உறவில் மட்டும் நாட்டம் செலுத்தி ஏனைய முத்தமிடுதல், கட்டித் தழுவுதல் போன்றவற்றில் கோட்டை விட்டு விடுவது தவறு. முழுமையான இன்பம் அடையாமல் இருப்பதற்கு இதுவும் ஓர் காரணமாகும்.
tamilvoice.com.
தவறு 2, ஆயத்தம். உங்கள் துணையை ஆயத்தம் ஆவதற்கு முன்னரே நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட முயல்வது அவர்களது அசௌகரியமான உணர்வை அளிக்கலாம். எனவே பொறுமையாக செயற்பட வேண்டியது அவசியம். தவறு 3, செயற்பாடு. துணை என்பதையும் தாண்டி வெறும் அந்தரங்க உறுப்புகளுடன் மட்டும் உறவு கொள்ளுதல், பேசுவதை தவிர்த்து உணர்வுகளை பரிமாற்றிக் கொள்வதை தவிர்த்து வெறுமனே உறவில் மட்டும் ஈடுபடுவது தவறு.
tamilvoice.com.
தவறு 4, எடை. உங்கள் துணை மீது உங்களது முழு எடையை செலுத்துவது மிகவும் தவறு. இது அவர்களை சரிவர உறவில் ஈடுபட முடியாமல் போக செய்யும். தவறு 5, உச்சம். மிக வேகமாக உச்சம் காண்பதும் மிக தாமதமாக உச்சம் காண்பதும் என இரண்டும் உறவின் இன்பத்தை குறைக்கும். எனவே உறவில் ஈடுபடும் போது முடிவை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டியது அவசியம். இல்லையேல் இருவருக்குமே கூட அலப்பு நேரிட வாய்ப்புகள் உண்டு.
tamilvoice.com.
தவறு 6, உறவில் ஈடுபடும் போது விந்து வெளிப்படும் முன்னரே துணையிடம் கூறாமல் இருப்பதும் பெரும்பாலான ஆண்கள் செய்யும் தவறாகும். தவறு 7, பான். ஏதோ ஆபாச படத்தில் செய்வது போன்று உங்களது துணையிடம் உறவில் ஈடுபடுவது ஆண்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய தவறு.
tamilvoice.com.
தவறு 8, அமைதி. உறவில் ஈடுபட்டு முடிந்த பிறகு அமைதியாக இருப்பது தவறு. ஆம், பெண்களுக்கு உறவில் ஈடுபட்ட பிறகு பேசுதல் கொஞ்சுதல் தான் உச்சமடைய வைக்கும். இதை தவிர்ப்பது தவறு.
தவறு 9, ரோபாட். மெஷின் போல உணர்வின்றி உறவில் ஈடுபடுதல் அல்லது வெறும் செக்ஸிற்காக மட்டும் துணையை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய தவறு. இது உறவில் விரிடல் ஏற்பட முக்கிய காரணமாக அமையும். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உறவில் ஈடுபடும் போது ஆண்கள் செய்யும் 9 தவறுகள். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.